ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்து வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி அடுத்த வருஷம் ஏழாம் மாதம் வரை கரண்டில் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதம், அதாவது அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு வார டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்று வரை கரண்டில் இருக்குது. வண்டி தஞ்சாவூரில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயர் வருஷம், நா நாலு பட்டன் டயர், ஆறு வருஷம் நாலு பட்டன் எல்லாமே ஃபுல் கண்டிஷன் இருக்கும். பார்ட்டி வண்டி எடுத்து ஓட்டலாம்னு சொல்லி எடுத்தாங்க. அப்புறம் ஓட்ட ஒன்றா செட் ஆகாமல் திரும்ப கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஓட்ட முடியாமல் திரும்ப கொடுக்குறாங்க. எல்லா சர்வீஸுமே பண்ணி வண்டி ரெடியாக விட்டுருக்காங்க. அவங்க ஓட்டுறதுக்காக வண்டி க்ரீஸ் பேக் பண்ணுறது, க்ரௌன் ஆயிலு, வண்டியில் என்னெல்லாம் மெயின்டெனன்ஸ் வேணுமோ எல்லா வேலையும் பார்த்து வண்டியை பக்காவாக ரெடியாக விட்டுருக்காங்க. புது எஸ்ஆர்எம் டார்ப்பாக போட்டிருக்காங்க. கயறு எல்லாமே பெருசாக பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஜாக்கி இருக்குது. வண்டி எடுத்தால் ஒரு வருஷத்துக்கு எந்த வேலையுமே இருக்காது. அந்த கண்டிஷனில் வண்டி இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு எல்லா சர்வீஸும் பண்ணி ரெடியாக விட்டுருக்காங்க. இருக்கிற கண்டிஷனு பத்து ரூபா சொல்கிறாங்க. போனால் விலையை அனுசரித்து பேசிக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. மார்க்கெட் விலையை பார்க்கண்டாம். இது வண்டி கண்டிஷன் அப்படி இருக்கும். நீங்கள் வேறு வண்டி பார்த்துட்டு இந்த வண்டியை பார்த்து பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். இப்போது பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். டென் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.